அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பாகம் 17, அதாவது மாதம் 100 கோடி அரசிடமிருந்து பெற வேண்டும், அனைத்து ஊதிய ஒப்பந்த பலன்களையும் பென்ஷனில் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்ற வழக்கு 27878 of 2023 Kovai பேரவையால் நடத்தப்படுவது. அதனுடைய பாகம் 17 இன்று. அதாவது அரசு பதில் கொடுக்கும்போது ரெண்டு பிரதான கோரிக்கையை வைத்துள்ளார்கள். ஒன்று ரூலில் வழிவகை இல்லை, மற்றொன்று நிதி இல்லை. அந்த ரூலில் வழிவகை இல்லை என்பதற்கு நேற்றே நம்ம பாகம் 16 பதிவிட்டு விட்டோம். இந்த 17 பாகம் என்னவென்றால் நிதி இல்லை, ஆகையால் கொடுக்கவில்லை. இதுதான் அவருடைய பிரதான வாதம். அவை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். நம்மளுடைய பென்ஷன் அரசு ஊழியர்களுக்கு இணையாக கொடுக்கப்பட வேண்டும் என்று விதி உள்ளது. ஆனால் ஒரு பென்ஷன் ட்ரஸ்ட்டை உருவாக்கி 8 கார்ப்பரேஷனுக்கும் சேர்த்து கார்ப்பரேஷன் வைஸ் கொடுக்க முடியாது. ஒரு காமனாக ஒரு பென்ஷன் ட்ரஸ்ட்டை உருவாக்கி அதன் மூலியமாக கொடுக்க வேண்டும் என்று ஒரு பென்ஷன் ட்ரஸ்ட் உருவாக்கப்பட்டது. அது ஆரம்ப காலகட்டங்களில் எம்ப்ளாயர் ஷேர் 12%, குறிப்பிடத்தக்க அம்சம். நிர்வாக பங்கு 12% அடிப்படை ஊதியம் ப்ளஸ் டிஏ, அதை வைத்து 98இல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அதுக்கப்புறம் அந்த 91/9/98 வரை அக்யூமுலேஷனில் இருக்கும்ல கார்பஸ் ஃபண்டு, அதாவது நம்மளுடைய பணிகள் சேர்ந்ததிலிருந்து அந்த 31/8/98 வரை உள்ள அந்த அக்யூமுலேஷன் அதையும் சேர்த்து கொடுக்க ஆரம்பித்தார்கள். வருடா வருடம் ஆக்சுவரி வேல்யூவேஷன் ரிப்போர்ட் வாங்க வேண்டும், அதுதான் இதில் பிரதான நோக்கம். அவ்வாறு வருடா வருடம் வாங்கி அந்த நிதி ஆரம்ப காலகட்டங்களில் டெபிசிட் வந்து 1000 கோடி, 500 கோடி, 2000 கோடி அப்படி தான் இருந்தது. காலப்போக்கில் 2005, 2006க்கு அப்புறம் ஒரு 7-8,000 கோடி ஆச்சு. அப்புறம் 10-15,000 கோடி ஆச்சு. இப்போது அந்த டெபிசிட் வந்து 2022 32,000 கோடி, அப்புறம் 34, இப்போ 2025இல் அது 38,000 கோடி டெபிசிட் என்கிறார்கள். அந்த அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போது ஓய்வு பெற்ற 93,000 பேருக்கும் இப்போது கொடுக்கப்படும் பென்ஷனை வாழ்நாள் முழுவதும் கொடுக்க வேண்டுமானால் பென்ஷன் ட்ரஸ்ட்டில் 31/3/2025 நிலவரப்படி 38,000 கோடி அந்த ஃபண்டில் இருக்கணும். அப்போ தான் இப்போ நம்ம வாங்குகிற அந்த பென்ஷன் லைஃப் லாங் இந்த 93,000 பேரும் வாங்குவதற்கு உத்தரவாதம். இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், இது கடந்த ஆண்டு எடுக்கப்பட்டது. இந்த ஆண்டு நம்ம ஒரு 75 கோடி டிஏ உயர்வு 60 கோடி பெற்றுவிட்டோம். இன்னும் 15 கோடி ஜனவரியில் வாங்க போகிறோம். அதையும் சேர்த்தா 31/3/2026இல் இந்த பென்ஷன் ட்ரஸ்ட் டெபிசிட் கிட்டத்தட்ட 50,000லேருந்து 55,000 கோடி வரும். இதுதான் நிதி நிலைமை. அதை கூறி மறுக்கிறார்கள்.
இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சைடுக்கு வருவோம். இது அரசின் சைடு. நம்ம சைடு எப்படின்னு கேட்டால், ஒரு பென்ஷன் ஸ்கீம் வரையறுக்கப்பட்டால் எம்ப்ளாயர் ஷேர்லேருந்து தான் நான் கொடுப்பேன், அதுக்கப்புறம் இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. கான்ட்ரிபியூட்டரி பென்ஷனில் தான் அந்த மாதிரி சொல்ல முடியும். கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் என்னென்னா, அரசும் மற்றும் பணியாளர்களும் சேர்ந்து ஒரு 12% போடுவாங்க, ஒரு 10% போட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் என்ன வருதோ அதிலேருந்து கொடுப்பாங்க. அதுதான் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன். ஆனால் அரசு இதை தவறாக சித்தரிக்கிறது. அந்த எம்ப்ளாயர் ஷேர் 12% எடுத்து கொடுக்குறத வச்சுக்கிட்டு இது கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன், நான் பணம் தர முடியாதுன்னு சொல்லுகிறார்கள். அது மிக தவறான ஒரு வாதம். அதுதான் இப்போ உள்ள சிக்கல். அந்த சிக்கலை மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் புரியும் வண்ணம் நாம் ஆர்கியூ பண்ணணும். அது என்னென்னலாம் ஆர்கியூ பண்ண போகிறோன்றதான் இப்போது இந்த காணொலியின் நோக்கம். நம்ம வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் சொல்லுவாங்க. அதாவது 1/4/2003க்கு அப்புறம் யார் ரிட்டையர் ஆனாங்களோ அவங்க தான் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன். ரூல் 8A amendment பண்ணியிருக்காங்க, GO 10 போட்டிருக்காங்க. ஸோ 1/4/2003க்கு அப்புறம் யாரெல்லாம் ரெக்ரூட்மெண்ட் ஆகிறாங்களோ அவங்கெல்லாம் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன். அப்படின்னா என்ன அர்த்தம்? 1/4/2003க்கு முன்னாடியெல்லாம் யார் அப்பாயின்மெண்ட் ஆனாங்களோ அவங்கெல்லாம் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ பெறக்கூடிய பென்ஷன் டிஃபைன்டு பென்ஷன் பெனிஃபிட் ஸ்கீம் சொல்லுவாங்க. அது என்ன defined pension benefit scheme அப்படின்னா, நம்ம லாஸ்ட்டு பேட்ரானில் 30 வருஷம் வேலை பார்த்தா 50% கொடுப்பாங்க, டிஏ கொடுப்பாங்க. அதுதான் டிஃபைன்டு பெனிஃபிட், வரையறுக்கப்பட்டது. அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கு இணையாக நமக்கு ஃபேமிலி பென்ஷன் உண்டு, சில்ட்ரன்ஸ் பென்ஷன் உண்டு. அதுக்கப்புறம் இந்த ரிட்டையர் ஆகி இறந்துட்டால் 65 வயசுக்குள்ளே இறந்தால் அந்த 7 இயர்ஸ் பென்ஷன், அதுக்கப்புறம் 30% இதெல்லாம் உண்டு. இதுக்கெல்லாம் பேர் தான் old pension scheme, defined pension benefit scheme. இதை நாம் திறம்பட எடுத்து உரைப்போம். இந்த ஸ்கீமில் நிதி என்பது ஒரு பொருட்டல்ல, அதான் பிரதான வாதம். அது அரசின் கடமை. அதாவது employer liability vested with employer அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பென்ஷன் அமுல்படுத்தி விட்டால் அந்த ரூல் படி தான் கொடுக்கணும். அது வந்து அந்த எம்ப்ளாயருடைய கடமை. இங்கே எம்ப்ளாயர் யார்? கவர்மெண்ட். நம்ம யார்? ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் அண்டர்டேக்கிங்ஸ், ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் நிறுவனம். நம்ம போக்குவரத்து கழகம் ஒரு கமர்ஷியலி ஓரியன்ட் நிறுவனம் அல்ல.
சர்வீஸ் ஓரியன்ட், அதை இன்ஸ்ட்ருமெண்டல் ஆஃப் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு நிறுவனமாக இருக்குது, அவ்வளோதான். இந்த வாதங்களை எல்லாம் முன்வைப்போம். அதுக்கப்புறம் நம்ம அந்த கேஸை கொஞ்சம் மடமாற்றுவோம். எப்படி மடமாற்றுவோன்னா, பென்ஷன் ட்ரஸ்ட்டில் பணம் இல்லைன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனால் 2013லேருந்து தொடர்ச்சியாக 4 செட்டில்மெண்ட்லையும் நீங்கள் அந்த டெபிசிட்டை கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டீங்க. அதில் கவர்மெண்ட்டு நிதிச் செயலர் சார்பாகவும் போக்குவரத்து செயலரும் கையெழுத்து போட்டிருக்கீங்க. அப்போ பென்ஷன் டெபிசிட்டை கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டு இப்போ பணம் இல்லைன்னு சொன்னால் எப்படி? இந்த பாயிண்ட்டை அரசு எந்த இடமும் கேட்க முன் வரவில்லை. நாம் அதை பிரதானமாக ஆர்கியூ பண்ணுவோம். ஸோ பணம் இல்லைன்றது எங்களுடைய வேலை இல்லை. நீங்கள் என்ன ஒத்துக்கிட்டீங்களோ அந்த ஒத்துக்கின மாதிரி கொடுக்கணும். இதுதான் எங்களுடைய அடுத்த பிரதான வாதம். மூன்றாவது, அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் அரசு மட்டும்தான் கொடுக்கணுன்றது செட்டில்மெண்ட்டில் கிடையாது. நிறுவனமும் மற்றும் அரசும் சேர்ந்து கொடுக்குறோம். அதன்படி பார்த்தா நாங்கள் diesel subsidy, woman subsidy and student subsidy அதெல்லாம் கொடுக்குறோம். அதிலிருந்து எடுத்து தானே பென்ஷன் ட்ரஸ்ட்டு கொடுக்குறோம் அப்படின்ற வாதத்தை முன்வைக்கிறார்கள். இதில் குறிப்பிடத்தக்க அம்சம், செட்டில்மெண்ட் படி தான் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் வந்து student subsidy, diesel subsidy, woman subsidy இது மூணுலேருந்து எடுத்து தான் இந்த பென்ஷனையே கொடுக்குறோம், செட்டில்மெண்ட் படி தான் கொடுக்குறோம் அப்படின்ற வாதத்தை முன்வைக்கிறார்கள். அது போக்குவரத்து கழகங்களுடைய பணம், நமக்கு அல்ல என்பதை நாம் எடுத்து உரைக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் கொடுத்தாலும் சரி, நீங்கள் ஸ்டூடெண்ட் சப்சிடியில் கொடுத்தாலும் சரி, பென்ஷன் ட்ரஸ்ட்டில் அதாவது பணம் இல்லைன்னு சொல்லி உமன் சப்சிடியில் கொடுத்தாலும் சரி, எதில் கொடுத்தாலும் சரி, எங்களுக்கு அதெல்லாம் கவலை கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் பென்ஷன் ரிவிஷன் கொடுக்கணும், ரூல் 2W படி கொடுக்கணும், அவ்வளோதான். பணம் இல்லை என்று சொல்வதற்கு சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு உள்ளது. அந்த தீர்ப்பை நாம் மேற்கோள் காட்டியுள்ளோம். அதாவது இந்த பஞ்சாப் ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் அந்த கேஸ் நடந்தது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் 57வது பேராவில் தெளிவாக இருக்குது. என்ன இருக்குன்னா, ஒரு நிறுவனம் ஒரு பென்ஷன் ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் நிதி இல்லை என்ற கோட்பாடை ஏற்க முடியாது, நீங்கள் வந்து நிதியை திரட்டி கொடுங்கள் என்று தீர்ப்பளித்துள்ளார்கள். அந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் நம்ம இந்த அஃபிடேவிட்டில் ஃபைல் பண்ணிக்கிறோம். அந்த பேராவையும் நம்ம வாசிப்போம். அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் 57வது பேரா தெளிவாக இருக்குது. ஸோ உச்சநீதிமன்றம் தீர்ப்பும் நமக்கு சாதகமாக உள்ளது. அரசு எந்த வாதங்களை எடுத்தாலும் அதை நாம் திறமையாக கையாள வேண்டும். இதுதான் இந்த வழக்கின் தன்மை. அதாவது நிதி இல்லை என்று நமக்கு மறுக்கப்படும் உரிமை நாம் திறம்பட சீனியர் கவுன்சிலை வச்சு வாதிடுவோம். அது எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவான். நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். அனைவரும் வழக்கமாக கூறுவது தான், ஒன்றுபட வேண்டும், ஒருங்கிணைய வேண்டும். நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனை என்னேபிள் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் அன்றாட நடவடிக்கைகள், பென்ஷனர் சம்மந்தப்பட்ட நடவடிக்கை நான் தினந்தோறும் ஒரு 5 முதல் 10 நிமிடம் அப்லோட் பண்ணிவிடுவேன். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் என்பது தான் முக்கியம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.